வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா, பிஜேபி வந்து எலெக்ஷன் டைமில் அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணதெல்லாம் கில்லாடி. அதுலேயும் இப்போ ஆர்எஸ்எஸ் லடாய் இருந்து மாறி இருக்குது. ஒன்று சேர்ந்தனா ஹரியானாவில் வந்து ஜாட்டை காங்கிரஸ் சேர்க்கவும் ஜாட்டு இல்லாமல் நான் ஜாட்டை சேர்த்து வந்தாங்க. இப்போ இங்கே மராட்டி நான் காங்கிரஸ்காரன் பாம்பேயில், அது மீறி இவங்க நான் மராட்டி ஒன்று சேர்த்து இவங்க 100 சீட் நினச்சாங்க, அதுக்கு மேலேயே 132க்கு மேலேயே சீட்டு வந்துருச்சு. இன்னும் சீஃப் மினிஸ்டர் ஏக்நாத் ஷிண்டேவும் அவங்க சொல்கிறத கேட்குறேன்ட்டார். ஏன்னா அவர் கீழேருந்து வந்தவர், ஆட்டோ டிரைவர்லேருந்து. இன்னும் அவங்க குரூப்பில் இருந்திருந்தாருன்னா அவர் மந்திரியோடு நிற்க வேண்டிதான். எப்படி துரைமுருகன்லாம் வர முடியலைங்க அந்த குடும்ப ஆட்சினால். அந்த குடும்ப ஆட்சி விட்டு வந்தோடனே ஒரு சாதாரண ஆள் வந்துட்டார். அப்படி தான் எல்லா பக்கமும் பண்ணிகிட்ருக்காரு. மேலே முக்மி முகமது சைது அந்த காங்கிரஸ் காஷ்மீரை பிரித்த அப்புறமும் அவங்களும் இதில் இப்போ வந்திருக்கார் உமர் அப்துல்லா, டைமிங் இருக்கார் முதல்வராக. ஆனாலும் கடிவாளம் சென்ட்ரல் கையில் தான். ஏன்னா அவங்க தான் அதுக்கு சிறப்பு மாநிலம் கொடுக்கல, அதை பிரித்து விட்ருக்காங்க இல்லையா. அப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து பாருங்க, மம்தா வாயை மூடிக்கிட்டாங்க. அப்புறம் நிதிஷ்குமார் தான் இருக்கார், அங்கே லல்லு இல்லை, இந்த பக்கம் அகிலேஷ் யாதவ் இல்லை. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வந்து நீ தமிழ் இனிமேல் பெரிய எலெக்ஷன் இல்லை, டெல்லி தான், அது வந்துப்பாங்க. கெஜ்ரிவாலும் ஓரம் கட்டி வெளில போயிட்டார், ஒரு லேடி கேண்டிடேட் தான் சிஎம்முங்க. கடைசியில் தமிழகத்தை நோக்கி திரும்பும்போது இந்த குடும்பமும் அந்த நிர்கதி ஆகும். அப்போ தான் நாட்டுக்கு நன்மை பயக்கும். இல்லைன்னா அதானியை சந்திச்சியா இல்லையான்றது எங்கே சந்திச்சாரு? ஏன்னா அவன் போய் பார்த்த மாதிரி ராம்தாஸ்க்கு ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கும்போது செல்வ பிறந்தங்க, அது காங்கிரஸில் அது டிஎம்கே ஒட்டுண்ணி தானே. அந்த அவர் சொல்கிறார் எங்கே பார்த்தீங்க என்னென்னலாம். அதாவது டிஎம்கே வந்து ஆளுங்கட்சியில் இருக்கும்போது அது பேசாது, சுற்றி இருக்கவெல்லாம் பேசுவோம். இப்போ திருமாவளவன் அந்த ஐயப்ப பாட்டு பாடின அந்த கிறிஸ்டின் பொண்ணுக்கு முட்டு கொடுக்குறா அப்படி, அது மாதிரி என்ன அப்படி பார்த்தா அவங்க வந்து எங்கே சந்தித்தோம் சந்திக்கலன்ற திமுக தான் சொல்லணும். அது சொல்கிறதுக்கு இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள்லாம் எதுக்கு? அது அப்படி சொல்கிறதுக்கு பதில் தான் வேலை இல்லைன்னு சொல்லிட்டார் ராமதாஸ், தெரியும் உங்களுக்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு போகணும். அதில் இங்கே வந்து என்ன இந்த முத்தரையர் இந்த சமூகமெல்லாம் எது எதுக்கு ஒன்று இது வரைக்கும் இது கிடைக்கலையோ, ரெப்ரசன்டேட்டிவ் கிடைக்கலையோ அந்த மாதிரி தென் மாவட்டங்களில் லீட் பண்ணுவாங்க. இப்போ தேவர் சமூகத்துக்கு அதிமுகவில் பெரிய இது கிடைக்கிறதில்ல, பன்னீரை வெளியில் அனுப்பிச்ச அந்த மாதிரிலாம் கையில் எடுப்பாங்க. அது என்ன ஸ்ட்ராட்டஜின்றது இனி அவங்க பண்ணுறதை பொறுத்து தான் தெரியும். அண்ணாமலை வந்தப்புறம் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு இது கொண்டு போனால் தான். அது இவங்க கூட்டணி இருக்குனால மக்களுக்கு ஒன்றும் செய்யலை, அது மக்களுக்கும் தெரியும். இப்படி கரெக்டான ஸ்ட்ராட்டஜி பொறுத்து அது பண்ணுவாங்க. அது என்னன்றது போக போக தெரியும். அதுக்கடையில் ஒரு பாத யாத்திரை வரும்.
இதில் இப்போ இந்த கள்ளச்சாராயத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, தடுக்க தவறிய 9 காவல்துறை அதிகாரி குற்றவாளிகளாக வழக்கு சேர்த்து அவர்கள் குற்றம் செய்ய தண்டிக்கப்பட்டால் நீதி வென்றதாக அர்த்தம். ஆனால் சஸ்பெண்ட் செய்து விட்டு மீண்டும் சில மாதத்தில் வேறு எங்கேயாவது பணியிடம் கொடுத்துட்றாங்க இவங்க. ஸோ இப்போ சிபிசிஐடி அது விசாரித்தாலும் ஒன்றும் பெரிய இதாகாது. இப்போ சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டது மகிழ்ச்சி தான். அதில் வந்து குற்றவாளியை சேர்க்க தப்பித்து வரும் காவல்துறை சேர்ப்பாங்க. ஆனால் ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டால் தான் வருங்காலத்தில் எந்த ஒரு காவல்துறை அதிகாரிகளுக்கும் சட்ட வரிசைகளுக்கும் துணை போக மாட்டாங்க. இதில் எங்கே மேல்முறையீடு செஞ்சு குற்றவாளியை காப்பாற்ற எடுக்கும் முயற்சியாகவே செய்வான் திமுக செஞ்சாலும் செய்யும். அதை இப்போ பார்க்கணும் நம்ம. சரி, வேறு ஒன்று இருக்குது பாருங்கள். ஜனநாயகத்துக்கு ஆபத்து, இவனு ஜனநாயகத்தை கழட்டுற மாதிரி. சிறுபான்மையினர் பாதுகாப்பு இல்லை, பாஜக ஆட்சியில் அரசியல் சட்டம் திருத்தப்படும், இடஒதுக்கீடு போய்விடும், அடுக்கடுக்காக பொய்யும் போட்டும் பேசுவாங்க. இது காங்கிரஸ் சொல்லுவோம், இங்கே திமுகவும் சொல்லுவோம். என்ன மக்களை பயமுறுத்துவோம். கேரளாவில் ஜம்மு காஷ்மீரில் முஸ்லீம் தீவிரவாத இயக்கங்களுடன் கூட்டு, மகாராஷ்டிரா இந்துத்துவ பேசும் கட்சி கூட்டு, மதவாத கட்சியின் குற்றம் சொல்கிறது பாஜகவாக இருக்கும். இவன் பண்ணும்போது பண்ணுவானு. ஏன் அவ்வளோ ஏன் திமுக பாஜகவோட கூட்டணி இருக்கு இல்லையா, பாஜக இருக்குல்ல, எதையாவது ஒன்று குழப்பணும். மக்கள் எப்படி காங்கிரஸை ஏற்றுக்கொள்ள, கொள்கை சார்ந்த அரசியலை முன்னெடுக்கும் திறமை வாய்ந்த தலைவர்கள் இப்போது காங்கிரஸில் இல்லை என்பது உண்மை. இதில் என்னென்ன வேடிக்கை, இப்போ இவர் போனது 2019 அந்த சிவசேனை பால் தாக்கரேயோட உத்தவ் தாக்கரே வந்து பிஜேபியோட ஜெயிச்சுட்டு சொற்ப சீட் வச்சுட்டு சீஃப் மினிஸ்டர் கேட்டால் அப்படி கொடுக்கலனையும் இவர் வந்து பிஜேபியோட முழுக்க முழுக்க இந்துத்துவ கட்சி சிவசேனா பால் தாக்கரே போய் சரத்பவாரோட கூட்டணி சேர்ந்தாங்க. கூட்டணி சேர்ந்து இருந்தப்போ தான் அது அந்த மாதிரி இருந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து அந்த ஆட்சியில் கொஞ்ச நாள் உட்கார்ந்தார் சிவசேனா உத்தவ் தாக்கரே. அதுக்கப்புறம் தான் மேஜர் எம்எல்ஏவோட ஏக்நாத் ஷிண்டே பிரிஞ்சு வெளில வந்து அவர் பிஜேபி தலைமை கூட்டில் சீஃப் மினிஸ்டர் வந்து இப்போ எலெக்ஷன் நடந்து இப்போ முதல்ல கேண்டிடேட்டு 132க்கு மேலே எடுத்ததுனால பாஜக தான் வருவாங்க, பட்னாவிஸ் தான் கொடுத்தாகணும். அதுக்கும் சொல்லிட்டார் ஷிண்டேவும். ஏன்னா கீழேருந்து வந்த தலைவர், அதுக்கு யதார்த்தம் புரியும். சும்மா மேம்போக்க மேலே உட்காந்துட்டு இப்போ ஸ்டாலின் அவருக்கு வந்து யாருமே இன்னும் சொல்கிறதில்ல போல், எல்லாம் மறைச்சிட்றாங்க போல். அதனால தான் ஏன் நல்ல ஆட்சி போயிட்டுருக்குன்னு சொல்லிகிட்ருக்காரு அவரும். அதனால் எடுத்து சொல்லணும், இல்லாட்டி அவரும் பேப்பர் கீப்பர் கொடுக்க சொல்லி வாங்கி பார்க்கணும், நடுநிலை பேப்பரு. வேறு மாதிரி ஊடகங்கள்லாம் மெயின் ஸ்ட்ரீம் போயிட்டுருக்குது. இதுதான் பிரச்சனை நமக்கு. ஸோ அப்படி இருந்தனால தான் இப்போ என்ன ஆகி போச்சு, அது அடி வாங்கிருச்சு. ஏற்கனவே ஒரிஜினல் கட்சின்னு ஷிண்டே சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி அந்த அந்த தன்னோட நிலையிலேருந்து மாறி போனார் இல்லையா, அதனால் இப்போது எலெக்ஷன்லேயும் மக்கள் அந்த உத்தவ் தாக்கரே கட்சி, அதே மாதிரி சரத்பவார் கட்சியும் பெரிய லெவலில் வர முடியல. அதே சரத்பவார் கட்சியிலேருந்து பிரிஞ்சவர் இங்கே இருக்கிற அதுவும் அவரும் ஒரு 10-40 சீட் மேலே வாங்கிட்டார். ஸோ அதான் ஏற்கனவே கோர்ட்டு ஒரிஜினல் சொன்னாங்க. இப்போ அது ஷிண்டே தான் ஆகிப்போச்சு ஒரிஜினல் சொல்லி இப்போ எலெக்ஷன்லேயும் அவங்களுக்கும் 50 சீட்டுக்கு மேலே வந்தாச்சு. இப்போ இதுக்குன்னா இப்போ திமுக வந்து இங்கே வந்து கொசு டெங்குன்னு இந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து அதே வந்து இந்த மாநாடு நடத்துகிறாங்க இல்லையா, இந்துக்கள் சம்மந்தம் முருகன் அவங்கள பொறுத்து என்ன திமுகவுக்கு இந்த மாதிரி இந்துக்களுக்கு விரோதம் ப்ளஸ் அந்த மற்ற மதத்தை தூக்கி பிடிக்கிறது, வாழ்த்து சொல்கிறதுல இருக்குது. அதுலேருந்து மாதிரி நம்பிக்கையில் தீபாவளின்னு சொல்லி உதயநிதி சொன்ன அப்போ அது அந்த லைன்லேருந்து மாறுறேல. அப்போ எடுத்துக்க உத்தவ் தாக்கரே சிவசேனா எடுத்துக்க, அது எக்ஸ்ட்ரீம் இந்துத்துவா, இது இந்துக்கள் எதிரி மாதிரி. அப்போது அது வந்து அதுலேருந்து மாறி போனார். திமுக என்ன பண்ணுறான், எகெயின்ஸ்டாக இருக்கிற இப்போ ப்ரோ இந்துத்துவா எடுக்கிறான். இந்த பழனி முருகன் மாநாடு இல்லாட்டி அந்த மாதிரி ஏதாவது அந்த மாதிரியெல்லாம் இது வரைக்கும் செஞ்சதில்லை. என்ன காரணம்? பயம். அப்போ இந்துக்கள் ஓட்டுக்கு நீ கேட்குறான், அது எப்படி வரும்? இது வரைக்கும் இந்து எதிரியாக இருந்துட்டு வாழ்த்து சொல்ல, அப்போ அந்த தன்னோட கொள்கையிலேருந்து மாறுறது இல்லையா? அப்போ அது முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதே தான். ஸோ இதெல்லாம் ஒரு நாட்கள் தெரிய வரும். இன்னும் அதிரடி வரப்போகுது. அண்ணாமலை வந்து. நன்றி, ஜெயந்த்.